Welcome to Vijay Ideas channel. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பழைய செட் ஆஃப் பாக்ஸை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஆம்பிளிஃபையராக எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி பழைய செட் ஆஃப் பாக்ஸ் வந்து நான் இரும்பு கடையில இருந்தால் ஒரு 2 பாக்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதை வந்து ஒரு ஆம்பிளிஃபையராக வந்து பார்த்தீங்கன்னா மாற்றியாச்சுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த பழைய செட் ஆஃப் பாக்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம வந்து amplifier வந்து ரெடி பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இதுக்கு முன்னாடியே இந்த ஒரு செட் ஆஃப் பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணியிருப்போம்ல, அதை வந்து SMPS use பண்ணி வந்து நம்ம வந்து அதை வேரியஸ் பவர் சப்ளை நம்மளுக்கு கிடைக்கும். அதை வச்சு 12 வோல்ட் அடாப்டரு அதை இது எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்கலைன்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பாருங்கள், அதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த செட்டாப் பாக்ஸை வந்து கலட்டிக்கலாம். இதில் வந்து amplifier ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்துட்டேன். நான் டீட்டெயில் வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் வந்து கலட்டிக்கலாம். இந்த செட்டாப் பாக்ஸை வந்து கலட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்துக்கலாம். நம்ம இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று ஓப்பன் பண்ணோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த இதுக்கு வந்து SMPS வந்து தந்திருக்காங்க. இதிலேருந்து நம்மளுக்கு வேரியஸ் பவர் சப்ளை வந்து வருங்க. அதாவது வந்து 12 வோல்ட்லேருந்து 5 வோல்ட்டு, 3.3 வோல்ட்டு, அது போக வந்து பார்த்திங்கன்னா 24 வோல்ட் வரைக்கும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த போர்டை வந்து நான் வந்து ரொம்ப செக் பண்ணி பார்த்தேங்க. ஸோ இதை வச்சு ஆடியோ வந்து நம்ம ஆம்பிளிஃபையராக வந்து மாற்ற முடியுமா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். ஆனால் வந்து இதை வச்சு யூஸ் பண்ண முடியல. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மெத்தடில் வந்து ட்ரை பண்ண போகிறோம். அப்படியே இந்த பாக்ஸை வந்து வச்சுக்கிறதாங்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஒன்று ரெடி பண்ணோம்ல, அதையே எடுத்துகிட்டு அதில் எல்லாத்தையும் வந்து இங்கிட்ட எடுத்துகிட்டு இங்கனக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டர், கெப்பாசிட்டர் கொஞ்சம் இதை யூஸ் பண்ணி அதை வந்து எப்படி மாற்றுறது அப்படின்னு சொல்லி தான் ட்ரை பண்ண போகிறோங்க. சரி ஓகே, இது வந்து நம்மளுக்கு SMPS வந்து 12 வோல்ட்டு நம்மளுக்கு பவர் சப்ளை இருந்தால் போதும். 220 வோல்ட்டு 12 வோல்ட்டாக நம்மளுக்கு வந்து வரும். அதை வச்சு நம்ம வந்து எடுத்துக்கலாம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்மளுக்கு வந்து போதும். இதில் வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம 12 வோல்ட்டை மட்டும் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கடுத்து நம்மளுக்கு என்னென்ன திங்ஸ்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறேன். கொஞ்சம் திங்ஸ்லாம் வந்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஸோ இதை வச்சு தான் ஆம்பிளிஃபையராக வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்மளுக்கு ஒரு டிரான்சிஸ்டர் வந்து தேவைப்படும். இது வந்து 2SC5200 பார்த்தீங்கன்னா தெரியும். இது டிரான்சிஸ்டருங்க. இது வந்து கொஞ்சம் ரேட் வந்து 70 ரூபா கிட்ட வந்து வந்துச்சுங்க. கொஞ்சம் நல்லா ஒரு கம்பெனி தான் வந்து வாங்கிக்கோங்க, அப்படின்னா தான் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து உழைக்கும். ஸோ அதுக்காக சரி ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா 70 ரூபா வந்துச்சு. அதுக்கடுத்து ஒரு பொட்டன்ஷியோமீட்டர் வந்து தேவைப்படும். P47K வந்து பொட்டன்ஷியோமீட்டருங்க. ஸோ இதுதான் வந்து வால்யூமை வந்து கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக இதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு பின் வந்து இந்த இதை வந்து வாங்கிக்கோங்க. அப்படின்னா தான் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ரொட்டேட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒரு சுவிட்ச் வந்து தேவைப்படும். ஏன்னா ஆம்பிளிஃபையரை வந்து அதை ஆன் பண்ணாலும் இங்கிட்ட வந்து நம்ம ஆன் ஆஃப் வந்து பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவிட்சு. அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு சின்னதாக வந்து ஸ்பீக்கர் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேபிளுக்கு அந்த கனெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒன்று தேவைப்படும். இதை வந்து பின்னாடி வந்து மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம ஸ்பீக்கரை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சின்னதாக வந்து ஒரு இது தேவைப்படும். இது ஒன்று வாங்கிக்கோங்க.
அதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஹீட் சிங்க் வந்து தேவைப்படுங்க. எதுக்காகனா அது வந்து இந்த டிரான்சிஸ்டர் வந்து ஹீட் ஆகும். ஸோ கொஞ்சம் கூல் வந்து படுத்துறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹீட் சிங்க் இதை அட்டாச் பண்ணி இதில் மேலே வந்து வச்சுக்கலாம். அதுக்காக அடுத்து ஒரு ஸ்ட்ரேயோ கேபிள் வந்து தேவைப்படும். ஸோ மொபைலை கனெக்ட் பண்ணுறதுக்காக ப்ளூடூத் மூலியமாக கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா நம்மளுக்கு அதுக்கு சின்னதாக இன்னொரு போர்டு வந்து தேவை. ஸோ அதை வச்சு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கூட சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது ஒன்று தேவை. அதுக்கடுத்து நம்மளுக்கு 104 கெப்பாசிட்டர் வந்து ஒரு 2 நம்பர் வந்து தேவைங்க. ஸோ இதை வந்து அந்த இதில் வந்து பொட்டன்ஷியோமீட்டரில் வந்து கனெக்ட் பண்ணால் ஸோ இந்த திங்ஸ் இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து ரெடி பண்ணிடலாம். அது போக ஒரு 1K ஓம் ரெசிஸ்டர் வந்து ஒன்று தேவை, எடுத்துக்கோங்க. சரி ஓகே, இது எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாக்ஸில் வந்து இந்த போர்டு வந்து எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த போர்டு கனெக்ஷன் வந்து தேவையில்லை. ஸோ இதை தனித்தனியாக எடுத்துடுறேன். எடுத்துகிட்டு இந்த இடத்துல தான் நம்ம வந்து ஆம்பிளிஃபையருக்குரிய செட்டப் வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கடுத்து இந்த பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த இதுவும் எதுவுமே தேவையில்லை. இதில் என்னென்ன ஸ்க்ரூ இருக்கோ கலட்டிட்டு இதை வந்து தனியாக வந்து போர்டையே தனியாக வந்து கலட்டி வந்து நான் எடுத்துக்கிறேன். இந்த போர்டை மட்டும் தனியாக வந்து கலட்டி வந்து எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த போர்டை யூஸ் பண்ணி வேறு ஏதாவது பண்ண முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து அடுத்து வந்து பண்ணலாம். இதுவுமே வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக தாங்க இருக்கும். அடுத்து நான் வந்து இதை வச்சு ஒரு வீடியோ வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுறேன். சரி ஓகே, இந்த இதை வந்து தனியாக எடுத்துடலாம். இதனா நம்ம டஸ்ட்டாக எல்லாத்தையும் தொடச்சிட்டு இந்த இடத்துல தான் நம்ம ஆம்பிளிஃபையருக்குரிய செட்டப் வந்து பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இந்த டிரான்சிஸ்டரை வந்து இந்த ஹீட் சிங்கில் வந்து தெர்மல் பேஸ்ட் அப்ளை பண்ணி வந்து ஒட்டிடலாம் லைட்டாக. எதுக்காகனா ஹீட்டை வந்து நம்மளுக்கு கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இதில் வழியாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஈஸியாக வந்து படுத்துங்க இதில் உள்ள ஹீட்டை. ஸோ அதுக்காக சீக்கிரமாக கூல் ஆயிரும். அவ்வளோதாங்க, ஜஸ்ட் வந்து வச்சுட்டா போதும். அதுக்கடுத்து இதில் வந்து கனெக்ஷன் வந்து நம்ம வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கடுத்து 1K ஓம் ரெசிஸ்டரை வந்து இந்த இதில் ஜாயின் வந்து பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜஸ்ட் வந்து சென்டர் இதில் வந்து ஒன்றும், அதுக்கடுத்து இன்னொரு பின்னை வந்து பக்கத்தில் இதுலேயும் ஃபஸ்ட்டு இதோடையும் ஜாயின் வந்து பண்ணிடணும். இந்த ஃபஸ்ட்டு பின்னை வந்து இதோட இருக்கிற மாதிரி ஜாயின் வந்து பண்ணிடுங்க. இப்போ வந்து இந்த மாதிரி வந்து ஜாயிண்ட் வந்து பண்ணியாச்சு. அதுக்கடுத்து ஒரு கெப்பாசிட்டரை வந்து ஜாயின் வந்து பண்ணணும். சாரி, இந்த கெப்பாசிட்டர் வந்து ஃபஸ்ட்டு சொல்ல மறந்துருப்பேன். டிஸ்கிரிப்ஷனில் எல்லாமே என்னென்ன பொருட்கள்லாம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் வந்து பண்ணியிருப்பேன். இது 220 UFல வந்து 40 வோல்ட்டில் வந்து கெப்பாசிட்டர். சரி ஓகே, இதை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணிடணுங்க. இந்த இதோட சேர்த்து இந்த மாதிரி இருக்கிற மாதிரி வச்சுட்டு அதுக்கடுத்து இதிலேருந்து நம்ம தனியாக வந்து கனெக்ஷன் வந்து பொட்டன்ஷியோமீட்டருக்கு வந்து கொடுப்போம். இந்த பொட்டன்ஷியோமீட்டரில் வந்து 3 இது இருக்குது பார்த்தீங்களா பின்னு. ஸோ இதில் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து அந்த நம்ம 104 கெப்பாசிட்டர் இருக்குல்ல, ஸோ அதை வந்து இந்த மாதிரி ஜாயின் வந்து பண்ணிக்கோங்க. அந்த லெட்டர்ஸ் இருக்கிறத வச்சு இந்த மாதிரி வச்சு ஜாயின் வந்து பண்ணிடுங்க. அந்த ரெண்டாவது பின்னையும் அதுலேருந்து மொதல் பின்னையும் வந்து ஜாயின் வந்து பண்ணிவிட்டு அதை வந்து ஒவ்வொன்றுலேயும் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் வந்து பண்ணணுங்க. இந்த பொட்டன்ஷியோமீட்டரில் வந்து இந்த மாதிரி ஜாயின் வந்து பண்ணிடுறேன். இந்த மாதிரி வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து நம்மளுக்கு ஒவ்வொன்றும் வந்து சிம்பிளான கனெக்ஷனாக தான் இருக்கும் எல்லாமே. சரி ஓகே.
சரி, ஓகே. இப்போ வந்து கம்ப்ளீட்டாக கனெக்ஷன் வந்து எல்லாமே வந்து கொடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ப்ளனேஷன் வந்து கொடுத்துட்றேன். இது நான் சர்க்யூட் டயக்ராம் வந்து கூகுள் டிரைவ் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஆட் பண்ணிடுறேன். அதை வச்சு கனெக்ஷன் வந்து கொடுங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து இருக்குங்க. இது வந்து இதுதான் அந்த சர்க்யூட் டயக்ராம். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் 2SC5200 transistor இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் 3 பின் இருக்கும். அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து 1K ரெசிஸ்டரில் வந்து ஒன்று கனெக்ட் பண்ணியிருப்போம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கெப்பாசிட்டரோட அந்த 220 35 வோல்ட் அந்த கெப்பாசிட்டர் இருக்குல்ல, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் வந்து கனெக்ட் பண்ணிவிட்டு இன்னொன்று டெர்மினல் எடுத்து பொட்டன்சியோமீட்டரில் வந்து சென்டர் இதில் வந்து கனெக்ட் பண்ணிடுவோங்க. அதுக்கடுத்து ஃபஸ்ட்டே வந்து 104 கெப்பாசிட்டரை வந்து ரெண்டாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இதையும் வந்து அந்த இது பண்ணி 3 பின்னில் வந்து கனெக்ட் பண்ணியிருப்போம். அதுக்கடுத்து இந்த மூணாவது பின்னிலேருந்து லெஃப்ட் ரைட் அந்த இந்த ஸ்டீரியோ கேபிள் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இதில் வந்து ஆடியோ லெஃப்ட்டுக்கு ஒன்று ரைட்டுக்கு ஒன்று இருக்கும். ஸோ கிரவுண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு இதை வந்து ஒன்றா வந்து எடுத்து வந்து வச்சுருங்க. அடுத்து வந்து இது லெஃப்ட் ரைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதை வந்து ரெண்டையும் சேர்த்து ஜாயின் வந்து பண்ணி அதை கனெக்ஷன் வந்து பண்ணுங்கள். அப்படின்னா தான் வந்து நல்லா சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டாக வந்து இருக்கும். அவ்வளோதான். அதுக்கடுத்து சுவிட்சு வந்து நான் கனெக்ஷன் வந்து இப்போதைக்கு கொடுக்கல. எதுக்காக அப்படின்னா அதில் வந்து ஆல்ரெடி சுவிட்ச் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து நான் விட்டுட்டேன். சுவிட்ச் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா சுவிட்ச் கனெக்ஷனை வந்து கம்ப்ளீட்டாக வந்து அதை கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த கேபிள் இந்த இது இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுறது, அதில் வந்து நம்ம 12 வோல்ட்டை வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணுவோம். அதுக்கு ஒயர் மட்டும் வந்து வச்சுருக்கேன். அதில் தான் நம்ம கடைசியாக வந்து கனெக்ஷன் வந்து பண்ணுவோம். அவ்வளோதாங்க. இதுதான் சின்னதாக வந்து சர்க்யூட் டயக்ராம். இதை வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து ரெடி பண்ணிட்டோம்ல. இதில் வந்து என்ன செய்ய போகிறோம்னா அதுக்கடுத்து அந்த amplifier வந்து இந்த amplifier வந்து அந்த இதில் வந்து அட்டாச் வந்து பண்ண போகிறோம். அந்த டிடிஹெச்சில் செட்டாப் பாக்ஸில் இதில் வந்து இந்த இடத்துல தான் வந்து எல்லாத்தையும் வந்து அட்டாச் வந்து பண்ண போகிறோம். இதுக்கு வந்து சப்ளை வந்து பவர் சப்ளை வந்து இதிலேருந்து நம்ம வந்து எடுத்துக்கிடுவோம். 12 வோல்ட்டை மட்டும் எடுத்து இதில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துட போகிறோம். சரி ஓகே, அந்த செட்டப்பை வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். இதில் எல்லாத்தையும் வந்து வச்சு ஒட்டிட்டு கொஞ்சம் இதெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அப்படியே இந்த பாக்ஸையே வந்து ஆம்பிளிஃபையராக வந்து மாற்றிடலாம். இப்போ வந்து எல்லாத்தையும் வந்து இதில் வந்து ஒட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கனெக்ஷனும் இதிலேருந்து கொடுத்தாச்சு. கடைசியாக வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து வோல்டேஜ் மட்டும் நம்ம வந்து பவர் சப்ளை வந்து கொடுக்கணும். இதில் வந்து ஒரு கிரவுண்டை மட்டும் எடுத்து நம்ம நார்மலாக வந்து அந்த ப்ளஸ் 12 வோல்ட்டை வந்து இதில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுப்போம்ல, இது வந்து மைனஸுங்க. ஸோ இதை வந்து கனெக்ட் பண்ணிட்டேன் ஒரு கிரவுண்டை. அது போக வந்து இதில் வந்து 12 வோல்ட்டை வந்து கரெக்டாக அந்த எடுத்திருக்கேங்க. பார்த்தீங்கன்னா போனதில் மென்ஷன் வந்து பண்ணியிருப்போம் 12 வோல்ட்டுன்னு. அதை டேரெக்டாக எடுத்து அந்த ஸ்பீக்கரில் வந்து அந்த ப்ளஸ் இது இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து கனெக்ஷன் வந்து கொடுத்துடணும். அவ்வளோதாங்க. கனெக்ஷன் கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு amplifier வந்து ரெடி ஆயிடுச்சு. பொட்டன்ஷியோமீட்டரை வந்து இந்த மாதிரி வந்து அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி நான் வச்சுட்டேன். ஸோ இது வந்து வெளியே இருந்தே தேவைக்கு ஏற்ற மாதிரி வந்து அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாங்க. ஸோ இதை எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா சூப்பராக வந்து வந்துடும். அது போக வந்து நம்ம வந்து இங்கே வந்து சாங்ஸ் வந்து வச்சு வந்து மொபைல்லேருந்து ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து வச்சுருக்கோம். சரி ஓகே, இந்த செட்டப் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதை வந்து இப்போ க்ளோஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து வயரிங் டேப்பை யூஸ் பண்ணி எங்கெங்கன்னா கனெக்ஷன் சும்மா வந்து கொடுத்துருப்போமோ அதை வந்து எல்லாத்தையும் வந்து நான் ஒட்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒட்டினதுக்கு அடுத்து நான் ஃபைனலாக வந்து காட்டுறேன்.
இப்போ வந்து கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த செட்டாப் பாக்ஸை வந்து க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணிக்கலாம். எதுக்காகனா சப்போஸ் வந்து ஒர்க் ஆகாமல் ஏதாவது ஒரு சின்னதுன்னா இது பண்ணிக்கலாம். நானே இங்கே வந்து ஒட்ட மோடில் வந்து இந்த இதில் கனெக்ஷன் கட் ஆகி போயிடுச்சு. இதில் வந்து நல்லா க்ளூ அப்ளை பண்ணி ஒட்டிட்டேன்னா ஸோ அதையே எடுக்க முடியலங்க. ஸோ அதனால் இங்கே உடச்சி விட்டுட்டு இன்னொருக்கு வந்து சால்ட்ரிங் வந்து பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனால் எல்லாமே வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு ஒருக்க செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸ்பீக்கருக்கு வந்து வயரை கொஞ்சம் லென்த்தாக வந்து எடுத்து இந்த மாதிரி ஸ்பீக்கரோட வந்து கனெக்ட் பண்ணியாச்சுங்க. சரி ஓகே. இப்போ வந்து நம்ம இதுக்கு 220 வோல்ட் வந்து பவர் சப்ளை வந்து கொடுக்கணும். இது 220 வோல்ட்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு 12 வோல்ட்டாக கன்வெர்ட் ஆகி இங்கே வந்து கரெக்டாக வந்து வருங்க இந்த SMPS. சரி ஓகே. இதில் வந்து நான் சுவிட்சை வந்து ஆன் பண்ணிக்கிறேன். சரி, ஆன் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஏதாவது சாங்ஸை வந்து ப்ளே பண்ணி பார்க்கலாம், எதாவது கரெக்டாக வந்து ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணேன். இதில் வந்து இந்த கேபிளோட கனெக்ட் பண்ணிட்டேன். NCS தான், நோ காப்பிரைட் சவுண்டை தான் வந்து ப்ளே பண்ணுறேன். இப்போ ப்ளே பண்ணியாச்சு. இருங்க. இப்போ வந்து இதில் லைட்டாக ஸ்பீக்கரில் சவுண்ட் இருக்குங்க. இப்போ வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். செமையாக கேட்குதுங்க. இப்போ பாருங்கள், இதை சவுண்டை வந்து அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம். இது வந்து ஃபுல் சவுண்டு கிடையாது, இன்னும் வால்யூமை வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். பா, செம்மையாக கேட்குது.
Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays.
க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன்.
And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
சவுண்டை குறைக்க குறைக்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக குறைச்சிக்கலாம். செம்மையாக கேட்குதுங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்துருப்பீங்க எப்படி வந்து ஒர்க் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக ஒர்க் ஆகுதுங்க. இதுக்கு அடுத்து நம்ம வந்து செட்டாப் பாக்ஸை வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணதுக்கு அடுத்து ஃபைனலாக வந்து எப்படி வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருக்க செக் பண்ணி பார்க்கலாம். இந்த amplifier வந்து செமையாக வந்து ஒர்க் ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நோ காப்பிரைட் சவுண்ட்லேருந்து தான் வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கோம். வால்யூம் வந்து ரொம்ப கம்மியாக வந்து வச்சுருக்கேன். இப்போ வந்து சாங் வந்து பார்த்திங்கன்னா ப்ளே ஆகிக்கிட்டு தாங்க இருக்குது. இப்போ வந்து நான் இதை வந்து பக்கத்தில் வச்சுட்டு சவுண்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறேன். எவ்வளோ வந்து சவுண்டு வருதுன்னு மட்டும் பாருங்களேன். இப்போ சவுண்டு இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக வந்து கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு amplifier வந்து செம்மையாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. நான் நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ வந்து சூப்பராக வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவ்வளோ சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது. இதை வந்து சவுண்டு வந்து குறைச்சி கூட்டுறது எல்லாமே வந்து செம்மையாக வந்து ஒர்க் ஆகுதுங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து செஞ்சு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சவுண்டுமே வந்து நல்லா பக்காவாக வந்து கேட்குதுங்க, நல்லா பயங்கரமாக கேட்குது. இத்தனைக்கு இது சின்ன ஸ்பீக்கர் தான், இன்னும் அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா பெரிய வாட்டில் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் ஹெவியாக வந்து கேட்கும். இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம சவுண்டு, நல்லா கிளியராக கேட்குது. சவுண்டு காதை கிழிக்குது. செம்ம சவுண்டுங்க, என்னாலேயே நினச்சி கூட பார்க்க முடியல. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேட்குது. இப்போ ஆம்பிளிஃபையரை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு சாங் வந்து ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கு. amplifier ஐ ஆன் பண்ணனையும் எப்படி கேட்குதுன்னு பார்த்தீங்களா, சவுண்டு செம்மையாக வந்து கேட்குதுங்க. இதை வந்து கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு இந்த ஸ்பீக்கரோட இன்னும் பெருசாக கூட நம்ம வந்து இதில் கனெக்ட் பண்ணலாம். நல்ல சவுண்டு வந்து நம்மளுக்கு கேட்க தாங்க செய்யும். இது வந்து பார்த்தீங்களா, நம்ம ஒரு வேஸ்ட்டான ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு செட்டப் பாக்ஸை வந்து இந்த மாதிரி வந்து மாற்றிருக்கோங்க. இதுலேருந்து 12 வோல்ட்டை எடுத்து இதில் வந்து மாற்ற முடியல. அதுக்கடுத்து நான் டிவிடி பிளேயர் வந்து சொல்லி வச்சுருக்கேன் ஒரு 2-3 இடத்துல. பழைய டிவிடி பிளேயர் வந்து கிடைக்கலங்க. அதாவது இப்போ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிவிடி பிளேயரை யூஸ் பண்ணலைன்னு தான் சொல்லலாம். ஏன்னா எல்லாமே வந்து மாறிட்டாங்க. அதனால எனக்கு பழசு வந்து கிடைக்கல. இந்த டிடிகேஸ் இந்த பாக்ஸ் வந்து என்னன்னு தெரியல, அங்கே ரெண்டு இருந்துச்சு. ஸோ ரெண்டையும் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். ரெண்டையுமே யூஸ்ஃபுல்லாகவும் மாற்றியாச்சு. அதுக்கடுத்து நான் டிவிடி பிளேயர் கண்டிப்பாக கிடச்சிச்சு அப்படின்னா அதை வச்சு amplifier வந்து ரொம்ப சிம்பிளாகவே இந்த மாதிரி வந்து டிரான்சிஸ்டர் இந்த மாதிரி எதுவும் தேவையில்ல, அதை வந்து ரொம்ப சிம்பிளாகவே மாற்றிடலாம். ஸோ அதுவும் எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் வந்து கண்டிப்பாக வந்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் இதையும் வந்து வச்சுருப்போம். என்ன இது செட்டப் பாக்ஸில் வந்து கொஞ்சம் கனெக்ஷன் வந்து பண்ணியிருப்போம். ஸோ அது மட்டும் நீங்கள் சர்க்யூட் டயக்ராம் வச்சு வந்து கரெக்டாக வந்து கனெக்ஷன் வந்து பண்ணிக்கோங்க.
ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா மெயில் கூட பண்ணுங்கள். நான் வந்து அதுக்கு என்ன இதுன்னு சொல்லி ரிப்ளை வந்து பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரி ஓகே, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.